பரங்கிக்காயில் சாம்பார் கூட்டெல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஒன் டைம் இதுமாரி ஸ்வீட் பச்சடி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பரங்கிக்காயில் இருக்கிற தோல் விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டி க்யூப்ஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் நம்ம கட் பண்ணி வச்ச பரங்கிக்காய் உள்ளே சேர்த்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சாம்பார் பொடி, கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. இப்போ காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டையே ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா கொதித்து நல்லா திக்காக வரட்டும். பாருங்கள், இப்போ இது நல்லா திக்காகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து இந்த பச்சடியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, பச்சடி ரெடி ஆகிடுச்சி. இது செய்கிறது ரொம்பவே சிம்பிளுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.